நூறு மீட்டர் உயரத்தோட இரநூறு மீட்டர் அகலத்தோட நூற்றி எழுபது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீளத்தோட நாங்கள் ஒரு தனி நகரத்தையே அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சில வருடங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா அறிவிச்சிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெறும் ஒன்று புள்ளி நாலு மைல் அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இதை இதோட நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சவுதி அரேபியா வந்து பேக் அடிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசனாக பார்க்கப்படுறது இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. பரவலாக இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஃபீச்சர், அதாவது அந்த சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வெறும் அஞ்சே நிமிடம் மட்டும்தான் எடுக்கப்படும், அதை தவிர வேறு அதிகமாக எடுக்கப்படாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எவ்வளவு தூரமாக இருந்தாலும் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் போயிடலாம் அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு வெறும் மூன்றையோ சம்திங் நாலரை கிலோமீட்டரில் நின்று இருக்கு இன்வெஸ்டர் இல்லாமல். அன்னைக்கு சவுதி அரேபியா அறிவிக்கும் போது அதோட பிளானை காட்டும் போது இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வேற லெவல் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த சவுதி அரேபியாவோட கனவு இதோடயே நின்று போச்சுங்க. இது தொடருமா தொடராதா அப்படின்றது தெரியல.